ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 17ஆம் நாள் 2/9/2025 செவ்வாய்க்கிழமை வளர்பிறை தசமி திதி மூலம் நட்சத்திரம் பிரீதி பின்பு ஆயுஷ்மான் நாம யோகம் தைத்துளம் பின்பு கரசை கரணம் அமிர்த யோகம் கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்று ராகு நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மூல நட்சத்திரம். ஆஞ்சநேயர் வழிபாடு மன தைரியத்தை வளர்க்கும். ஸ்ரீராமரையும் சேர்ந்து வழிபாடு செய்யும் போது சுபிட்சம் உண்டாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பொறுமை தேவைப்படும். ரிஷபம் நற்செயல் செய்வீர்கள். மிதுனம் லாபகரமான நாளாகும். கடகம் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். சிம்மம் தனவரவு உண்டாகும். கன்னி கவனம் தேவைப்படும். துலாம் செலவுகள் உண்டாகும். விருச்சிகம் புகழ் பெறுவீர்கள். தனுசு பாராட்டுகள் கிடைக்கும். மகரம் மகிழ்ச்சி பெருகும். கும்பம் அன்பு அதிகரிக்கும். மீனம் பக்தி உண்டாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.